கார்த்தி சிதம்பரம் வந்து அதிமுக ஒதுக்கப்பட வேண்டிய கட்சி இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு சார்.
அவர் சசிகலா சொன்னார், எடப்பாடி சொன்னார். அவர் வார்த்தைக்கு என்ன வேல்யூ இருக்குது? ஏதோ அவங்க அப்பா டிராஃப்டிங் கமிட்டியில் இருந்தனால அவருக்கு ஒரு டிக்கெட்டை கொடுத்துட்டாங்க.
சமீப காலமா திமுகவுக்கு எதிராக திரும்புதா தலித் அரசியல்?
திருமாவளவன் வெற்றி பெறா வட தமிழகத்தில் நிற்கிறாரு. அது பாமகவுக்கு எதிராக தலித் கன்சால்டேட் ஆகுறாங்க. அந்த கன்சால்டேஷன் ஒரு பெரிய வெற்றியை கொடுக்குது.
விரைவில் அமைச்சரவை மாற்றம்னு சொல்றாங்க. துணை முதலமைச்சர் பதவி கொடுத்தா யாருன்னா வேணான்னு சொல்லுவாங்களான்னு துரைமுருகன் சொல்றாரு. ஏற்கனவே உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சர்னு பேசிக்கிறாங்க. இந்த நிலையில வந்து சீனியர்ஸ்க்கு யாருக்காவது இந்த பதவியை கொடுப்பாங்களா?
இது prerogative of Chief Minister M K Stalin. He alone can do and undo things in D M K. He is calling the shots.
நிதி ஆயோக் கூட்டம் எதிர்கட்சிகள் புறக்கணிப்பு சரியா?
அவங்க இந்த மாதிரிப்பட்ட இடத்துல தங்களுடைய மாநிலத்துக்குள்ளே தங்களை ஹைலைட் பண்ணதுக்கு செய்ய தான் செய்வாங்க. ஏன் தேஜஸ்வி யாதவ் கூட பீகாருக்கு ஒன்றும் செய்யலைன்னு சொல்லியிருக்கிறாரு. இது அவங்கவுங்க ஸ்டேட் சென்ட்ரிக்காக அகில இந்திய அளவில் தங்களோட இம்பார்ட்டன்ஸை உயர்த்திக்கிட்டதுக்கு
இல்லையே சார், பீகாருக்கு நிறைய நிதி ஒதுக்கி இருக்காங்க.
தேஜஸ்வி யாதவ் இல்லைங்கிறாரு.
அதிமுகவின் பொதுச் செயலாளர் பதவி குறித்து உச்சநீதிமன்றம் கருத்து. அடுத்து என்ன நடக்க போகுது அதிமுகல?
அதிமுக அடுத்து என்ன நடக்கும்னாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுக்கு முன்னே தான் நடக்கும். ஒரு ராஜ்யசபா இது வந்து என்டிஏ ஒரு ராஜ்யசபா எடுத்துடலான்னு பார்க்குறாங்க. அந்த என்டிஏ ராஜ்யசபா சார்பாக ஏசி சண்முகம், பன்னீர்செல்வம், யாரோ தினகரன், என்டிஏக்குள்ளே உள்ள ஒரு தலைவர் கண்டஸ்ட் பண்ணுனா அது வந்து என்டிஏக்கு வந்து இன்னைக்கு அஞ்சு அன்புமணி பா பாமக, நாலு ஓபிஎஸ்ஸு, நாலு பாஜகன்னு ஒரு பதிமூணு சீட்டுகிட்ட இருக்குது. இவங்க வந்து ஒரு சீட்டு போட்டாங்கன்னா அதிமுக ஒரு சீட்டு அணி ஒரு சீட்டு அடிபட்டு, அதிமுக தான் அணி, எங்க ஒரு ஜெகன்மூர்த்தி மட்டும்தானே, ஒரு சீட்டு அதிமுக அடிபட்டு இவங்க ஒரு சீட்டு அதிமுகவில் பாஜக கூட்டணி வேணுங்கிறவங்களும் கட்சி இணையணும்னு விரும்பக்கூடிய எம்எல்ஏக்கள் ஆதரவில் ஒரு சீட்டு ஜெயிக்க வாய்ப்பு இருக்குது. ஒன் இயர் இருக்குது. பட் இதுக்கே வந்து இதில் ராஜ்யசபா எலெக்ஷனில் சாதித்தவங்கெல்லாம் வந்து இப்போவே அதுக்கான மூவ்களை ஏற்கனவே சாதிச்சு காட்டினவங்க அதுக்குள்ள மூவ்களை ஆரம்பிச்சிட்டாங்க. அது இன்னும் ஒன் இயருக்குள்ளே அதிமுகவுக்குள்ளே இந்த ராஜ்யசபா எலெக்ஷன் என்ன முடிவு வருதுன்னு பார்த்துட்டு அதுக்கு பிறகு அதிமுகவில் மாற்றங்கள் இதெல்லாம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மார்ச் சட்டமன்ற தேர்தலை மையமாக வச்சு தான் அது நடக்கும்.
அடுத்து ரொம்ப நாளா அமைதியா இருந்த காங்கிரஸ் கட்சியில இப்ப ஒரு கரு திடீர்னு ஒரு கருத்து மோதல் sir, E V K S Elangovan versus Karthi Chidambaram. இந்த கருத்து மோதலால திமுக கூட்டணிக்கு பாதகமா?
ஒன்றும் பாதகம் வராதுங்க. ஸ்டாலின் கொடுக்குறது M P post, M L A post, mayor post. Kalyanaraman என்ன ஸ்டாலினுக்கு ஆளும்பார். ஏப்பா உண்மையே சொல்கிறேன் கல்யாணராமன்ஜி, அப்படிதான் நடந்துட்டு இருக்கு. எடப்பாடி நீங்கள் வன்னியர், எடப்பாடி வன்னியரின் பெருந்தலைவர், அவர் விழுந்துடக்கூடாதுங்கிற அக்கறை ஒரு வன்னியர் குபேந்திரன் கல்யாணராமன்களுக்கெல்லாம் இருக்கும், தப்பு இல்லை.
அது போனால் டெபாசிட்டு தான் அங்கே தேரும். யார் போவா?
அதே மாதிரி அவர் கார்த்தி சிதம்பரம் வந்து அதிமுக ஒதுக்கப்பட வேண்டிய கட்சி இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு சார்.
அவர் சசிகலா சொன்னார், எடப்பாடி சொன்னார். அவர் வார்த்தைக்கு என்ன வேல்யூ இருக்குது? ஏதோ அவங்க அப்பா டிராஃப்டிங் கமிட்டியில் இருந்தனால அவருக்கு ஒரு டிக்கெட்டை கொடுத்துட்டாங்க. அதுலேயும் பன்னெண்டு சதவீத வாக்கு அவருக்கு அடி.
சமீப காலமா திமுகவுக்கு எதிராக திரும்புதா தலித் அரசியல்?
தலித் அரசியல் வந்து முழுமை பெறலை, அது பாசிட்டிவாக முழுமை பெறணும். இப்போ சீமான் பன்னெண்டு பறையர் சமூகத்தை வந்து பொதுத்தொகுதியில் நிறுத்துவாருன்னு தகவல்கள் தெரியுது. ஆறு தேவேந்திர குல வேளாளர் அவர் தலித்துன்னு சொல்கிறது இல்லை, அவங்கள நிறுத்துவாருன்னு தெரியுது. மூன்று நான்கு அருந்ததிகளை நிறுத்துவாருன்னு தெரியுது. அது வந்து அட்டவணை பிரிவு மக்கள் அரசியலில் அல்லது பறையர் மக்களை மையமாக வச்சு தலித் அரசியலில் அது ஒரு பெரிய பூமை கொடுக்க வாய்ப்பு இருக்குது. பாசிட்டிவாக தான் அந்த பூம் வருமே தவிர திமுகவை எதிர்த்து அந்த பூம் வராது. திருமாவளவன் வெற்றி வீரராக வட தமிழகத்தில் நிற்கிறாரு. அது பாமக எதிராக தலித் கன்சால்டேட் ஆகுறாங்க. அந்த கன்சால்டேஷன் ஒரு பெரிய வெற்றியை கொடுக்குது. இதில் அவங்களுக்கு மோர் பவருங்கிற ஒரு ஆஸ்பிரேஷன் இருக்கலாம். அது நியாயமானது தான், நான் அதை தவறுன்னு சொல்ல மாட்டேன். அது பாசிட்டிவாக தான் அதை அடைய முற்பட்டுமே தவிர அதை வந்து நெகட்டிவாக அடையிறதுக்கு வந்து முற்பட்டால் அந்த சமூகத்துக்கு அது லாபத்தை கொடுக்காது. திருமாவளவன் வெற்றி வீரருங்கிறது தான் எல்லா எல்லாத்தோட பெரிய பெருமையாக பறைய சமூகத்துக்கு இருக்குது. அதை திருமாவளவன் தான் சாதிச்சு காட்டியிருக்கிறாரு. அந்த சாதனையில தான் ப ரஞ்சித்துகள் பேசுகிறாங்க. ப ரஞ்சித்து பலம் நிரூபிக்காத ஒரு அடையாளமாக இருக்குது. பட் our zero percentage தான் இருக்கிறாரு. திருமாவளவன் பலம் நிரூபித்து ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சியின் தலைவராக இருக்கிறாரு. அவர் வெற்றி வீரர், அவர் கட்சி வெற்றி வீரர், அவர் சமூகம் வெற்றி வீரருங்கிறது அவங்களுக்கு பெரிய பெருமை. இந்த பெருமையில இருந்தால் மெட்டீரியல் பொலிட்டிக்கல் கெயினை அடுத்தால பெறணும். இந்த பெருமையை சதிச்சுக்கிட்டு கெயின் பெறதுங்கிறது சாத்தியம் இல்லை.
சார், சமீபத்துல பாமக செயல்பாடு பற்றி உங்களோட கருத்து?
பாமக செயல்பாடு தெள்ள தெளிவாக வன்னியருக்கு டாக்டர் ஐயா உறுதியானவர். ஆனால் நானே அதான் சொன்னேன், விக்கிரவாண்டிக்கு எலெக்ஷனுக்கு முன்னாடியே அவர் பின்னாடி நின்னா தான் வன்னியர்கள் வந்து உரிய அரசியல் மரியாதை பெற முடியுங்கிறத நானே தெள்ள தெளிவாகவே சொன்னேன். ஆனால் யதார்த்த சூழ்நிலை என்னென்னா பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் கொடுத்தாருன்னு Edappadi Palaniswami, C V Shanmugam, K P Munusamy, Anbazhagan, Veeramani, Sorathur Rajendran, Arulmani Thevan, இப்படி சம்பத்து, இப்படி எக்கச்சக்க வன்னியர்கள் நிரம்பி இருக்கக்கூடிய அதிமுக பின்னாடி வன்னியர் கட்சின்னு வன்னியர் ஓட்டு ராமதாஸை கைவிட்டுட்டு போயிட்டாங்க. அதாவது பத்து தொகுதி ஒம்பது தொகுதியில் வட தமிழகத்தில் எட்டு தொகுதியில் பாமக மாம்பழத்தை மூணாவது தள்ளிட்டு ரெட்டையில், தருமபுரியில் மட்டும்தான் அது ரெட்டையில் வந்து ரெட்டையிலே வந்து மாம்பழம் மூணாவது தெளிச்சு. ஏசி சண்முகம் தாமரையில் நின்று ரெட்டையிலையை டெபாசிட் இழக்க வச்சுட்டாரு. பொன் ராதாகிருஷ்ணன் ரெட்டையிலையை நாலு சதவீதத்துக்கு தள்ளிட்டாரு. அது கன்னியாகுமரி என்னாலும் பதினெட்டு சதவீதம் எல்லா மாதிரி எடுத்த இடம் தானே. நெல்லை நயினார் நாகேந்திரன் எட்டு சதவீதத்துக்கு தள்ளிட்டாரு.
தூத்துக்குடி பாஜகன்னா ரொம்ப மோசம் போயிருக்கும், என்றாலும் டெபாசிட் வாங்கலை. சக்கப்பழம் ரெட்டலையை வந்து ஒம்பது சதவீதத்துக்கு தள்ளிட்டு, குக்கர் ரெட்டலையை பதிமூணு சதவீதத்துக்கு தள்ளிட்டு, இப்படி ரெட்டலையை வந்து தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சிகள் வந்து ஒரு கணிசமான தொகுதிகளில் கோயம்புத்தூர் அண்ணாமலை இது தாமரை ரெட்டலையை வந்து பதினேழு சதவீதம் டெபாசிட்டுக்கு ததிகுணத்தை போட வச்சுட்டு, இது நீலகிரி அங்கே மூணாவது தள்ளிட்டு, ஆனால் பாமக மாம்பழம் நின்ன இடங்களில் திண்டுக்கல்லை விட்டுருங்க, அது தேவையில்லை. வட தமிழகத்திலே ஒம்போதுக்கு எட்டில் மூணாவது தள்ளிட்டு தருமபுரியில் மட்டும்தான் ரெண்டாவது இடம் பாமக வந்தது. அப்போ இது என்ன ஆயிடுச்சுன்னா பத்து புள்ளி அஞ்சு கேட்டவர் வரை கொடுத்தவங்க பின்னாடி வன்னியர் சமூகம் போயிட்டு திமுக அணியை அண்ணா திமுக தருமபுரி வெள்ளூர் தவிர வன்னியர் பெல்ட்டில் தான் அவங்க சமாளித்து நின்னாங்க. சிதம்பரத்தில் முப்பத்தஞ்சு சதவீத வாக்கு, அதுவும் ஜெயலலிதா அம்மையார் அந்த போலரைசேஷனில் டெபாசிட் இழந்து ரஜினிகாந்தோட சேர்ந்து டெபாசிட் இழந்து ரஜினிகாந்தே அங்கே டெபாசிட் இழந்தார். விஜய்க்கு அரசியல் ஆலோசகர்கள் விஜய்கிட்ட பொய்யை சொல்லி ஏமாத்தாதீங்கப்பா, இந்த உண்மையும் சொல்லுங்கள், அப்படி இழந்த ஒரு சூழலில் இன்றைக்கி முப்பத்தஞ்சு சதவீதம் ரெட்டலை எடுத்திருக்கு, விழுப்புரத்தில் முப்பத்தஞ்சு எடுத்திருக்கு, கள்ளக்குறிச்சியில் நாற்பது எடுத்திருக்கு. இதெல்லாம் இந்த வன்னியர் கோர் வன்னியர் பெல்ட்டில் தான் பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் கொடுத்தாருன்னு எடப்பாடி பழனிசாமி எமர்ஜ் ஆயிருக்காரு. ஸோ ராமதாஸுக்கு கிடைச்ச ஒரு பெரிய பூஸ்ட்டு எடப்பாடி பழனிசாமி விக்கிரவாண்டியில் நிற்காம ஓடுனது. அதில் ரெண்டாவது வந்துட்டார். நூற்றி எழுபத்தஞ்சு பூத்தில் ஐம்பத்தேழு பூத்தில் ராமதாஸ் ரெண்டாவது இடம். நான் கரெக்டாக தரவுகளோட உண்மையை தான் சொல்கிறேன். ராமதாஸை நான் வீழ்த்தணும்னு நினச்ச காலகட்டம்லாம் முடிஞ்சு, அது ரெண்டாயிரத்தி ஒம்போதுலேயே வீழ்த்திட்டேன். பத்தொம்போதுலேயும் நம்ம போட்ட டெம்ப்ளேட் டெம்ப்ளேட்டு அப்படியே அவருக்கு எதிராக இருக்குது. அது நம்ம மனிதநீதிக்கு மனிதநீதின்னு நம்ம பண்ணணும். பட் வன்னியருக்கு ஒரு உறுதியானவர் வன்னியரில் ஒரு சக்தியாக நிற்கணும்னு நம்மளை மனசார ஆசைப்படுறோம். கூடுதலாக அவர் என்டிஏ கூட நிற்கணும்னு சொல்லும்போது நம்ம அதில் ஆசைப்படுறதுல வியப்பு ஒன்றும் இல்லை. பட் யதார்த்த புள்ளிவரத்தை வச்சு தான் என் விஷயங்களை சொல்கிறேன். அவருக்கு இப்போ மக்களவையில் அதல பாதாளத்தில் விழுந்தவர் விக்கிரவாண்டியில் ஒரு எலும்பு வந்திருக்கிறாரு. அடுத்து இந்த போராட்டங்கள் இது மூலமாக அடுத்த கட்ட எழுச்சியை அவர் நிற்பார், வில் போரோட ஃபைட் பண்ணால் வரலான்னு நினைக்கிறாரு. அதில் நம்ம வன்னியர்கிட்ட போல்ஸாக நிற்கிறதா மெயின். அதிலே எடப்பாடி பழனிசாமி நம்மளை டிமிக்கி கொடுத்துட்டாருங்கும் போது அவரால் அதை ஜீரணிக்க முடியல. ஒரு கட்டத்தில் கலைஞர்கிட்ட இருபது சதவீத இடஒதுக்கீடும் வாங்கிக்கிட்டு அழுகுன மாம்பழம்னு கலைஞர் அவுட் அவுட் பண்ணி கலைஞருக்கு ராஜேந்திரன்லாம் சும்மா அந்த அரணமுறுவல் இது பார்த்திபன் யார் அந்த பேர் திருமாவேலன்னு இவங்க இவங்கெல்லாம் சும்மா வெட்டியாக எழுதிட்டு இருக்கதான். கிளியர் கிளியர் கட்டாக கலைஞரை வந்து அவர் அவுட்புட் பண்ணிட்டு இடஒதுக்கீடு வாங்கிட்டு போல்சாட்டும் ஆய் ஆயிட்டு போயிட்டார். அப்போது அப்படிப்பட்ட டாக்டர் ராமதாஸ் இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி கிட்ட ஒரு கையில் இருபத்தி மூணு சீட்டு, ஒரு கையில் பத்து புள்ளி அஞ்சு இடஒதுக்கீடு வாங்கி அந்த இடஒதுக்கீடும் செயல்படாமல் அவர் வாக்குகளையும் இடஒதுக்கீடு செயல்படுத்தாத இடஒதுக்கீடுக்கு ஏமாளி சமூக சகோதரர்கள், வன்னிய சகோதரர்கள் எடப்பாடி பழனிசாமிக்கு அப்பாவி ஜனங்களாக அள்ளி போட்டுட்டாங்க. ஸோ இப்போ ராமதாஸ் வந்து மீண்டும் அந்த ஓட்டை தன் பக்கம் எடுக்கிறதுக்கான வேலையில் ஈடுபடுறாரு. விக்கிரவாண்டி ஒரு பெரிய பூஸ்ட்டு. அடுத்த கட்டம் அந்த போராட்டத்தில் அடுத்த கட்ட வெற்றியை பெறுவாருன்னு நான் நினைக்கிறேன். என்னை பொறுத்தவரை எடப்பாடியை பலவீனப்படுத்தி பாமக வன்னியர் வாக்கை திருப்பி எடுக்கிறதுக்கு என்னோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். ஆனால் பலவீனப்படுத்திட்டாருங்கிற அந்த உண்மையை மறைச்சி பேசக்கூடியவங்க இல்லை. ஊடகத்தில் ஏசி ரூமில் இருக்கவங்களுக்கு அதெல்லாம் தெரியாது. சேலத்தில் ஒம்பது சதவீத வாக்கு தான் பாமக எடுத்திருக்காங்க. அந்த சேலத்தில் மூணு சதவீதம் நாலு சதவீதம் அன்புமணி முதல்வர்னு எடுத்த இடத்துலலாம் இப்போ எட்டு பதினொன்றுன்னு போயிருக்குது. ஆனால் இருபத்தஞ்சி சதவீத வாக்கெடுத்த எடப்பாடியில் ஒம்பது சதவீதம் தான் வந்திருக்குது. அப்போ அந்த ஒம்பது சதவீதத்துக்குள்ளே கொங்கு வேளாளர் ஓட்டும் நாடார் ஓட்டும் கொஞ்சம் இருக்குது. அப்படி பார்த்தீங்கன்னா சேலம் சிட்டிக்குள்ளெல்லாம் அதர் காஸ்ட் ஓட்டு மோடியை வச்சு வந்திருக்குது. ஓமலூர், பாலக்கோடு, பாப்பிரெட்டிப்பட்டி போன பகுதியிலலாம் அண்ணாமலையை வச்சு வெள்ளாள கவுண்டர் ஓட்டு பாமகவுக்கு வந்திருக்குது. ஆனால் வன்னியர் ஓட்டில் அவங்க பத்து புள்ளி அஞ்சு கொடுத்தாருன்னு அந்த சமூகம் வந்து நன்றி உணர்வோட எடப்பாடியும் கவுண்டர் வன்னியர்னே நினைக்கிறாங்க. சில பகுதிகளில் சில பகுதிகளில் நினைக்கிறாங்க. உங்களுக்கும் தெரிஞ்சிருக்குதுல்ல. ஆ ரொம்ப நன்றி ரத்னா. நானும் காஞ்சிபுரத்தில் ஒரு கோயிலில் இருக்கும்போது எங்கள் ஆளுதான்னு வன்னியர்கள் வந்து சொன்னாங்க. அப்போ அவர் கையில் அது போனது. இப்போ மீண்டும் பவர்ஃபுல்லாக ஃபைட் பண்ணி டாக்டர் ராமதாஸ் அதை தன்வசப்படுத்துறதுக்கான முயற்சியில் செய்கிறாரு. என்னோடய வாழ்த்துக்களை அதுக்கு நான் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா எந்த காலத்திலும் வன்னியருக்கு ஒரு உறுதியானவருங்கிறத நான் மறைச்சோ மறுத்தோ நான் பேசலை. இப்பவும் அவர் கையை விட்டு கலைஞரையே கலைஞருக்கே அல்வா கொடுத்து கலைஞரே எதிர்பாராத அடியை கொடுத்து அரசியல் சக்தியானவர் எடப்பாடி கிட்ட ஏமாந்து நிற்கிறாரு தான் தெரியுது. அந்த ஏமாற்றத்தை மீண்டும் அவர் தன்னோட உழைப்பால் திறமையால் வில்பவரால் மாற்றி வன்னியர்கள் மத்தியில் ஒரு பெரிய சக்தியாக வர்றதுக்கு மனப்பூர்வமாக விரும்புகிறேன் நான். அது இன்னைக்கு எடப்பாடிக்கு மேலே எனக்குள்ள எதிர்ப்பும் ஒரு காரணமாக இருக்கலாம். நான் மறைச்சி மறுத்தெல்லாம் பேசலை, உண்மையாக வெளிப்படையாக பேசுகிறேன். ஸோ மீண்டும் டாக்டர் யாவுக்கு அவர் வன்னியர் வாக்க எடப்பாடிட்டிருந்து திரும்பி பெறுவதற்கு என் வாழ்த்துக்கள்.
சார், பாஜகவோட திட்டம் தமிழ்நாட்டுல மட்டும் பலிக்க மாட்டேங்குது, அது ஏன் சார்?
பலிக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போதில் மோடி வெற்றி பெறுவார். Modi will never accept defeat anywhere. ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போதில் ravindran duraisamy மோடிக்காக சின்சியராக பண்ணக்கூடிய ஒவ்வொரு ஸ்ட்ராட்டஜியும் மோடியால் ஏற்றுக்கொள்ளப்பட்டு இருபத்தொம்போதில் மோடி வெற்றி பெறுவார். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பாஜகவின் களமே இருபத்தொம்போதில் மோடி இங்கே அதிக எம்பிக்களை தமிழ்நாட்டில் இருந்து பெறுவதற்காக தான்.
சார், அடுத்து சமீபத்துல பன்னிரெண்டு புதிய ஆளுநர்கள் நியமிக்கப்பட்டாங்க சார்.
ஏன் சார் தமிழிசை சவுந்தரராஜனுக்கு வாய்ப்பு தரப்படலை? ஒருவேளை அண்ணாமலை லண்டன் போகிறபோது அவங்களுக்கு இந்த வாய்ப்பு, தமிழக பாஜக தலைவராக அவங்க வரலாமா? வாய்ப்பு இருக்கா?
அண்ணாமலை பாஜகவுக்கு ஒரு பெரிய வேல்யூ அடிஷன். அண்ணாமலை லீடர், அவர் கட்சி தலைமையை ஏற்று நடத்தணுங்கிறதான் என் போன்றோட விருப்பம். தொடர்ந்து அண்ணாமலைகிட்ட இதை நான் சொல்லிட்டு இருக்கேன். நேரில் சந்திச்சும் இதை நான் வற்புறுத்ததுக்கு தயாராக இருக்கேன். முடிவு அவர் தான் எடுக்கணும். என் கருத்தை அவர் முன்னாடி வச்சுக்கிறேன்.
விரைவில் அமைச்சரவை மாற்றம்னு சொல்றாங்க. துணை முதலமைச்சர் பதவி கொடுத்தா யாருன்னா வேணான்னு சொல்லுவாங்களான்னு துரைமுருகன் சொல்றாரு. ஏற்கனவே உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சர்னு பேசிக்கிறாங்க. இந்த நிலையில வந்து சீனியர்ஸ்க்கு யாருக்காவது இந்த பதவியை கொடுப்பாங்களா?
இது prerogative of Chief Minister M K Stalin. He alone can do and undo things in D M K. He is calling the shots. என்ன பண்ணுறாருங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். நான் ஒரு யூகங்களுக்கு நான் போக விரும்பலை. அவர் தான் இந்த கட்சி, அதில் எந்த மாற்றமும் இல்லை. கலைஞரோட அவர் பவர்ஃபுல் தான் ஒரு கட்சி அரசியலுக்குள்ள. பல முறை சொல்லிட்டேன். துரைமுருகன் கொஞ்சம் பவர் பாலிட்டிக்ஸ் பண்ணக்கூடியவர் இல்லை. தன்னுடைய ஒரு விருப்பத்தையும் அப்படி தெரிவிச்சுக்கிறாரு.
ஓ, அப்படின்னு எடுத்துக்கலாமா சார்?
அப் அப் எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம்.
அவரை ம்
நம்ம யதார்த்தத்தை பார்க்கணும். அவரை நான் அவர் எல்லாரையும் நக்கல் அடிப்பார், அவரை நானும் நக்கல் அடிச்சிருக்கிறேன். நீங்கள் சொன்னதெல்லாம் நடக்காதியா, திருமாவளவன் தான் வெற்றி வீரர், சும்மா இருங்க துரைமுருகன்லாம் நம்ம நக்கலா கிண்டலா நையாண்டி பண்ணியிருக்கோம். பட்டு அவருக்குள்ள மெரிட்ஸு சீனியாரிட்டி ஒரு கட்சியிலே இருக்கக்கூடிய ஒரு எம்ஜிஆர் எவ்வளோ முயற்சி பண்ணியும் போகாதவர். நாம் கூட லாக்க விருதுநகர் காலேஜில் படிக்கும்போது சுப்பு, ரகுமான் கான், துரைமுருகன்னா விருதுநகர்லேருந்து கோயில்பட்டி மீட்டிங் போவோம். நீண்ட காலமாக இருக்கிறாரு. அவர் என்ன பார்க்குறாருன்னா, துணை முதல்வர் ஸ்டாலின்னு கொடுத்துக்கிட்டு நம்பர் டூவாக அன்பழகனை தான் கலைஞர் வச்சுருந்தார். ஏன்னா அன்பழகன் மனம் வருத்தப்படக்கூடாதுன்னு. அப்போ அதே இன்னைக்கு அன்பழகன் இடத்துல துரைமுருகன் இருக்கிறாரு. அப்போ அவர் அந்த இடத்துல துரைமுருகன் அன்பழகனுக்குள்ள அந்த கௌரவம் துரைமுருகனும் கிடைக்கணும். பல அம்சங்கள் அதில் இருக்குது. சீனியாரிட்டி இருக்குது, ஜாதி இருக்குது, எல்லா இதுவுமே இருக்குது. ஒரு ஜாதி இருக்குது, சீனியாரிட்டி இருக்குது. அன்பழகன் வந்து திராவிட இயக்க மூத்த தலைவர், கலைஞருக்கு ஒரு தோளோடு தோள் கொடுத்து நின்னார். பெரிய பவர் இல்லைனாலும் கூட நெடுஞ்சுனை மாதிரி டிச் பண்ணிட்டு போகலை. அந்த இதில் அன்பழகனுக்கு அந்த மரியாதையை கலைஞர் கொடுத்தாரு. அதே மரியாதையை இவர் வந்து துரைமுருகன் வந்து ஸ்டாலின்கிட்ட எதிர்பார்ப்பார். நான் நியாயமாக பேசுகிறேன். துரைமுருகன் இந்த காமராஜ் சங்குன்னெலாம் சொல்லும் போதெல்லாம் மந்திரிக்கே தகுதி இல்லாத ஒரு துரைமுருகன். திருச்சி வேலுச்சாமி அண்ணனும் நானும் சொன்னோம், வயசாயிடுச்சு தூக்கி தூரத்துக்கு போடுங்கன்னு அவரை நம்ம சொன்னோம். மறுக்கலை நம்ம இது. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு அடிப்படையில் சில வன்மங்களை வளர்த்துக்கிட்டு அந்த வன்மத்தை காட்டக்கூடிய ஒரு வன்மமான ஆள் துரைமுருகன். பட் அவருக்கு சீனியாரிட்டி இருக்குது, மெரிட் இருக்குது, அவருக்கு ஆதங்கம் இருக்குங்கிறத நம்ம நியாயமாக பதிவு பண்ணுறோம்.
ஆளும் கட்சியான பிஜேபியில அடுத்த தலைவர் யாருன்னு இன்னும் நியமிக்கப்படாததற்கான காரணம் என்ன சார்?
ஜெகத் பிரகாஷ் நட்டா தலைவராக இருக்கிறாரு. அவர் மத்திய அமைச்சராட்டு வந்திருக்காரு, ஹெல்த் மினிஸ்டராட்டு வந்திருக்கிறாரு.
அவர் வந்து தலைவராக தொடர்றாரு. காரணம் என்னென்னா, இந்த மாநில தேர்தல்கள், வரக்கூடிய மாநில தேர்தல், மகாராஷ்டிரா, ஜார்க்கண்டு, இந்த மாநில தேர்தல்களெல்லாம் முடிஞ்ச பிறகு, ஹரியானா, இதெல்லாம் முடிஞ்ச பிறகு இதில் எந்த வகையில் நாம் பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கோம், எப்படி வெற்றி வந்திருக்குது, எந்தெந்த இடத்துக்குள்ளே ஏதாவது மைனஸ் ஆகிருக்கா எல்லாம் பார்த்து அடுத்த கட்ட தலைவரை முடிவு பண்ணலான்னு இருக்கிறாங்க. இப்போ அதுக்கடையில் ஒரு செயல் தலைவராட்டு அவர் இருக்கிறதுனால கேசவ பிரசாத் மௌரியாவை செயல் ஒரு ஓபிசி லீடர், அவரை செயல் தலைவராக வைப்பாங்கங்கிற ஒரு டாக்கும் ஓடுது. ஸோ இது அடுத்த தலைவர் யாருங்கிறத முடிவு பண்ணுறதுக்கு இந்த மூணு எல மாநில எலெக்ஷனும் பார்த்துக்கிட்டு முடிவு பண்ணலாங்கிற ஒரு எண்ண ஓட்டத்தில் தான் அவங்க நட்டாவையே கண்டினியூ பண்ண சொல்லியிருக்காங்க.
சார், இப்போ மோடி வெர்சஸ் ஆர்எஸ்எஸ் மோதல் காரணம்னு சொல்றாங்க, அது உண்மையா சார்?
இல்லை, அது வந்து ஒரு ஒரு கற்பனையான ஒரு விஷயந்தான். தாய்க்கும் பிள்ளைக்கும் உள்ள விஷயம் மாதிரி தான் அது. மோடியும் ஆர்எஸ்எஸ்காரர் தான். அந்த மாதிரி ஒரு மோதல் போக்குங்கிறதெல்லாம் இல்லை. ஆனால் ஊடகத்தில் அது ஊதி பெருசாக்கப்படுது. மோடி மூணாவது முறை தனி மெஜாரிட்டி வராதனால அது தொடர்பான செய்திகளெல்லாம் பரப்பப்படுது. தனி மெஜாரிட்டி வந்ததுக்கும் மோடி தலைமையில் ஆர்எஸ்எஸ் காரணம், வ வராமல் இருந்ததுக்கும் வந்து இந்த வெற்றிக்கும் எல்லாருமே காரணங்கிற லெவலில் தான் அது போயிட்டுருக்கு. ஆர்எஸ்எஸ் வந்து எவ்வித சுயநலம் இல்லாமல் பாஜக வெற்றிக்காக உழைக்கிறாங்க. மோடி கிட்ட இப்போ பிரச்சனையாகி அது வந்து சோனியா காந்திக்கு வந்து ஒரு லாபம் ஆயிடக்கூடாது. பேரசைட் மாதிரி சோனியா காந்தி வந்து மற்ற மாநில கட்சிகளை சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இந்த நாடு அத்வானி வாஜ்பாயும் சோனியா கிட்ட தோத்த போது மோடி தான் மூணாவது முறை சோனியா வெற்றி பெறாமல் பதினெட்டு சதவீத வாக்கு நூற்றி பதினெட்டு ச எம்பி சீட்டுங்கிறத முப்பத்தாறு இரநூத்தி நாற்பதுக்கு மேலேங்கிற அளவுக்கு பெரிய வெற்றியை கொடுத்துருக்கிறார். ஸோ அது அந்த பெருமை மோடிக்கு சேருங்கிறது ஆர்எஸ்எஸ்க்கும் தெரியும். ஆர்எஸ்எஸ்க்கு உழைப்பு அதில் பெரிய அளவில் இருக்குது. ஸோ இது ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துடாதா, இந்த ஆட்சி நிலைத்த தன்மையை முடிவு முடிவுக்கு வந்துடாதான்னு பலர் பரப்புகிற ஒரு வதந்தி தானே தவிர, ஆர்எஸ்எஸ்ல இருக்கவங்களும் புருடனவங்க தான், நாட்டுப்பற்று உள்ளவங்க தான். இந்த இடத்துக்குள்ளே மோடி ஃபுல் டைமை கம்ப்ளீட் பண்ணி நாலாவது முறை மோடி தனியாட்சி வரும்போது தான் ஆர்எஸ்எஸோட திட்டங்கள் நிறைவேற்றப்படுங்கிறது அவங்களுக்கும் தெரியும். மோடிக்கு தனி மெஜாரிட்டி இருக்கும்போது தான் ஆர்எஸ்எஸ் திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டது. த்ரீ செவன்டினாலும் சரி பல விஷயங்கள் வந்து நிறைவேற்றப்பட்டதை நம்ம பார்த்தோம். ராமர் கோயில்னாலும் சரி. இப்போ மீண்டும் மோடி இருபத்தி ஒம்போதில் மெஜாரிட்டி வர்றதுக்கு ஆர்எஸ்எஸ் உழைப்பாங்க. பிள்ளைய பெரிய வீரமும் விவேகமும் உள்ள பிள்ளைய பெரிய அளவு கொண்டு வர்றதுக்கு தாய் உழைப்பாள். தாய்ங்கிறது ஆர்எஸ்எஸ், பிள்ளைங்கிறது மோடி.
நிதி ஆயோக் கூட்டம் எதிர்கட்சிகள் புறக்கணிப்பு சரியா?
அவங்க இந்த மாதிரிப்பட்ட இடத்துல தங்களுடைய மாநிலத்துக்குள்ளே தங்களை ஹைலைட் பண்ணதுக்கு செய்யத்தான் செய்வாங்க. ஏன் தேஜஸ்வி யாதவ் கூட பீகாருக்கு ஒன்றும் செய்யலைன்னு சொல்லியிருக்கிறாரு. இது அவங்கவுங்க ஸ்டேட் சென்ட்ரிக்கா அகில இந்திய அளவில் தங்களோட இம்பார்ட்டன்ஸை உயர்த்திக்கிறதுக்கு
இல்லையே சார், பீகாருக்கு நிறைய நிதி ஒதுக்கி இருக்காங்க.
தேஜஸ்வி யாதவ் இல்லைங்கிறாரு,
ம்.
பீகார்காரர் தானே அவர், ஒன்றும் இல்லை கண் துடைப்புங்கிறாரு. அவங்கவுங்க மாநிலம் தொடர்பாக எல்லாரும் பொலிட்டிக்ஸ் பண்ணுவாங்க. அதுக்கு வெளிநடப்பு, கலந்துக்கிறாமல் இருக்கிறது, இந்த மாதிரி இது பண்ணுவாங்க. இது இயல்பு தான்.
அதே மாதிரி பட்ஜெட்ல வந்து தமிழ்நாட்டுக்கு எந்த புதிய திட்டமும் இல்லைன்றது உண்மையா?
இன்னும் ரெண்டு ஆண்டுகள் இருக்குது, பார்ப்போம். இருபத்தாறுக்கு முன்னே நல்ல திட்டங்கள் வரும்.